எங்களுடைய விவசாயம் செழிப்படையவும், எங்களுடைய பயிர் பச்சைகள் செழிப்படையவும், ஆடு மாடுகள் செழிப்படைய வேண்டி, மழை வரம் வேண்டி இந்த சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுத்து இந்த உறவு விருந்திலே நாங்கள் அனைவரும் பங்கேற்க இருக்கிறோம். எனவே இந்த உணவு உருவாக உழைத்த உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல் உள்ளங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த உறவு விருந்திலே நாங்கள் ஒற்றுமையாக இருப்பதைப் போல நாங்கள் எந்நாளும் ஒருமனப்பட்டு ஒற்றுமையாக இருக்கவும், ஆண்டவர் அன்பிலே நாங்கள் எந்நாளும் நிலைத்திருக்கவும், இந்த கிராமம் இன்னும் வளர்ச்சியடையவும், இந்த கிராமத்திற்கு தேவையான அனைத்து அருள் ஆசீர்வாதங்களை எங்கள் கிராமத்தின் பாதுகாவலராக இருந்து வழிநடத்தி வரங்களை பொழிந்து வருகின்ற புனித சவேரியாருடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் எங்கள் கிராமத்தில் வாழுகின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் எந்நாளும் நிறைவாக கிடைக்க அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
இருப்பதாக.
புனித அந்தோணியாரே, புனித ஆரோக்கிய அன்னையே, புனித செபஸ்தியாரே, புனித சூசையப்பரே, புனித கிறிஸ்தோபரே, எங்கள் ஊருக்கும் கோவிலுக்கும் குடும்பங்களுக்கும் பாதுகாவலராக இருக்கின்ற புனித சவேரியாரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே, எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த உணவு பதார்த்தங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.